அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளில் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் மனுஷன் மாமிச மனுஷனானான். பார்த்தீங்கன்னா, இந்த மனுஷன் சிருஷ்டிக்கும் போது பரிசுத்தமான ஒரு மனுஷன், பாவம் இன்னதென்று அறியாத ஒரு மனுஷனாகத்தான் சிருஷ்டிக்கப்பட்டான். ஆனால் மாமிச மனுஷனானான். இதுக்குள்ள காரியமை பார்த்தீங்கன்னா, ஆதி ஆகமத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 29வது வசனமும் 30வது வசனமும். இப்போ 29ஆம் வசனத்தில் மனுஷனுக்கு என்ன ஆகாரமாக என்ன கொடுத்தாருன்னு பார்ப்போம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாய் இருக்க கடவது. இப்போ பார்த்தீங்கன்னா, காய்கறிகளும் கீரை வகைகளும் பழங்களும் தான் ஆகாரமாக அவர் கொடுத்தார். சரி, அப்போ மனுஷன் எப்போ தான் அந்த புசிக்க ஆரம்பித்தது? நான்வெஜ்ஜின்னு சொல்லுவாங்கள்ல, கறி மீன் வகைகள் அவன் எப்போ புசிக்க ஆரம்பித்தான்? சரி, அதே மாதிரி 30ஆம் வசனத்துக்கு வருவோம். பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் பூமியில் மேல் ஊறும் பிராணிகளுக்கும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படியே ஆயிற்று. இப்போ பார்த்தீங்கன்னா, மிருகம், பறவை, ஊறும் பிராணி, இது எல்லாத்துக்குமே அவர் பசுமையான சகல பூண்டுகளை ஆகாரமாக கொடுத்தேன். அந்த எல்லா பறவை மிருகம் எல்லாத்துக்குமே ஆகாரமாக தான் உண்டாக்கின இலைகளையும் பழங்களையும் இதைத்தான் அது இந்த ஊறும் பிராணிகள், தவளை, பாம்பு, இன்னும் அநேக 4 கால்களோட நிலத்தில் வாழ்கிற ஊறும் பிராணிகள், இது எல்லாத்துக்குமே அவர் பார்த்திங்கன்னா ஆகாரமாக இந்த இலைகளையும் சிறு கனிகளையும் தான் அவர் கொடுத்தார். பூண்டான வகைகள்.
இதை பார்த்தீங்கன்னா அப்போ எப்போ இதெல்லாம் வந்து ஒன்றை ஒன்று, இப்போ ஒரு பறவை எடுத்தீங்கன்னா அது வந்து இப்போ புழுவை கொத்தி சாப்பிடுது. அப்போ அந்த ஒரு ஜீவனை கொன்று தான் அது சாப்பிடுது. அதே விலங்குகள் பார்த்தீங்கன்னா ஒன்றை கொன்று தான் ஒன்றை சாப்பிட்றது. அதே இப்போ ஊரும் பிராணிகளை பாம்பு எடுத்திங்கன்னா அது தவளையை கொன்று தான் அது சாப்பிடுது. இதெல்லாம் எப்படி மாறுச்சு, இது எப்போ மாறுச்சு? ஆனால் 28வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 1:28 மனுஷனுக்காக அவர் கொடுக்குற கட்டளைகளும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, யார் என்றால் மனுஷனை, தான் சிருஷ்டித்த மனுஷனை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துகளையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஆண்டு கொள்ளுங்கள்னா பார்த்தீங்கன்னா கொன்று அதை ஆகாரமாக நாம் சாப்பிடுவதற்கல்ல, அனுபவிப்பது. இப்போ ஆண்டு கொள்ளுங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா, ஒரு விவசாயத்துக்காக ஒரு மாடு நம்ம ஏர் உழறத்துக்காக எடுத்து பயன்படுத்துகிறோம். இந்த மாடை நம்ம எடுத்து பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நம்ம எடுத்து பயன்படுத்துகிற விலங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாய், பூனை, இதெல்லாம் எடுத்து நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அதை கொண்டு வந்து வளர்க்குறோம். இதுதான் ஆண்டு கொள்ளுங்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வீடு ஒருத்தவங்க வாடகைக்கு விட்றாங்க. அந்த வீட்டில் நம்ம வந்து குடியிருக்கிறோம். அப்போ நாம் அதை அனுபவிக்க தான் செய்யணும். ஆனால் அந்த வீட்டுக்குடைய ஓனர் பார்த்தீங்கன்னா வேறு. அப்போ அந்த வீடை அவர் கட்டினார், ஆனால் நாம் தான் அதை அனுபவிக்கிறோம். இது ஆண்டு கொள்வது. அந்த நேரம் வரும்போது அந்த ஓனரு அதை எடுத்துக்கொள்வார். இதுதான் ஆண்டு கொள்வது. இப்படி ஆண்டு கொள்ளுங்கள்னு சொல்லி தான் எல்லாத்தையும் மனுஷனுக்கு வேண்டி அவர் சிருஷ்டித்ததே. ஆனால் இது எப்பொழுது மாறுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் எப்போ மாமிசமான ஆகாரமாக அந்த ஆடு மாடுகளை இறைச்சியை சாப்பிட ஆரம்பித்தது, பறவைகள் புழுக்களை சாப்பிட்டது, ஒரு சிங்கம் ஒரு இன்னொரு மானையோ முயலோ அடித்து சாப்பிட்றது, இது எல்லாமே எப்போ மாமிசமாச்சுன்னா இவர்கள் தேவ வார்த்தைக்கு மீறுதலாக நடந்து கொண்ட பொழுது.
எப்பொழுது தேவன் அவர்களுக்காக தோல் ஆடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினாரோ அப்பொழுதே தொடங்கிடுச்சு. எப்பொழுது மாமிசமான கண்கள் அவனுக்கு திறக்கப்பட்டுச்சோ, நன்மை தீமை அறியத்தக்க கண்கள் எப்படி திறக்கப்பட்டுச்சோ அப்பொழுதுதான் சகலமும் மாறுச்சு. இது எல்லாம் தேவன் எப்படி சிருஷ்டித்தாரோ அதே போல ஒரு சிங்கம் புலி எல்லாம் புல்லை சாப்பிடக்கூடிய ஒரு காலமும், பறவைகளும் இந்த இலைகளை சாப்பிடக்கூடிய காலமும், மனுஷன் சிருஷ்டிக்கும் போது எப்படி இருந்தானோ இது எல்லாமே திரும்ப வரும். எப்பொழுது வரும் என்றால் புதிய எருசலேம் பரலோக ராஜ்யத்திலிருந்து இறங்கி வரும்போது இது மீண்டுமாக அதே தேவன் சிருஷ்டிப்பின்படியே தான் இருக்கும். ஏனென்றால் இங்கே மீறுதல், தேவன் பரிசுத்தமான இந்த பூமியை சிருஷ்டிக்கும் போது ஒரு பாவம் அறியாதவர்களாக தான் சகலத்தையும் சிருஷ்டித்தார். எப்பொழுது மனுஷன் மீறுதல்னால் ஆதாமுக்கு அவர் கொடுத்த வார்த்தையின்படி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டது என்று பூமியை குறித்து சொன்னாரோ அப்பொழுது எல்லாமே முழுமையாக மாமிசத்துக்குள்ளாக ஆனது. சரி, இந்த நாளும் நம் பரிசுத்தாவி வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.